தபஸ் பண்றார் அப்படின்னாக்க மகாலட்சுமியே தனக்கு பொண்ணா பிறக்கணும் அப்படின்னு தபஸ் பண்ணிட்டு இருக்கார். அவர் உட்கார்ந்து தபஸ் பண்ற இடத்துல புற்றாமரை குளம்னு ஒரு குளம் இருக்கு. அதுல 1000 இதழ் கொண்ட தாமரையிலேருந்து ஒரு குழந்தை வந்தது, அவதாரம் பண்ணுது. அந்த குழந்தையை எடுத்து வளர்த்துட்டு இருக்கார். அந்த குழந்தைக்கு ரொம்ப அழகா இருந்ததுனால கோமளவல்லி அப்படின்னு பேர் வச்சார். எப்படி அப்பா அம்மா இருக்கணும் அந்த குணம் தான் குழந்தைக்கும் வரும். அந்த பொண்ணும் தபஸ் பண்ணிட்டே இருக்கா. எதுக்காக தபஸ் பண்றா அப்படின்னாக்க தன்னுடைய சொரூபம் மகாலட்சுமி, பெருமாளையே கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு அந்த கோமளவல்லி தபஸ் பண்ணிட்டு இருக்கார். அப்பாவான ஹேமரிஷியும் தபஸ் பண்ணிட்டு இருக்கார். பகவான் இவாளுடைய தபஸுக்கு மெச்சி வைகுண்டத்திலிருந்து திவ்யமான ரதம் திருத்தேரில் எழுந்தருளி வந்து மகாலட்சுமியான கோமளவல்லி தாயார் திருக்கல்யாணம் பண்ணிட்டு இருக்கார். எப்படி அவர் ரதத்துல வந்தேரோ அதே மாதிரியே இன்னைக்கு நம்ம கும்பகோணத்துல சாரங்கபாணி சுவாமி கோயில் சேவிச்சோம்னாக்க கர்ப்பகிரகம் அப்படியே ரெண்டு பக்கமும் யானை, குதிரை, சக்கரம், விமானத்தோட ஒரு தேர் ரதம் இருந்தா எப்படி இருக்குமோ அதே மாதிரியே அந்த கர்ப்பகிரகம் அமைஞ்சிருக்கு. நேரா போனா சுவாமியை தரிசனம் பண்ண முடியாது. மகாலட்சுமி கோமளவல்லி தாயாரை சேவிச்சுட்டு அதுக்கப்புறம் சுவாமியை போய் சேவிக்கணும். முதல்லயே சொன்ன சூரியன் பூஜை பண்ணியிருக்காருன்னு. அந்த சூரியன் பூஜை பண்ணதுனால இந்த ஊர்ல மட்டும்தான் உத்தராயணம் அப்படின்னு 6 மாசம், தட்சிணாயனம் அப்படின்னு 6 மாசம் கதவு திறந்திருக்கும். இந்த உத்தராயணத்தின் போது உத்தராயண கதவு வழியா உள்ள போய் சுவாமி தரிசனம் பண்ணலாம். அதுக்கப்புறம் தட்சிணாயனத்தின் போது தட்சிணாயன கதவு வழியா உள்ள போய் பகவான் தரிசனம் பண்ணலாம். சூரியனின் பிரார்த்தனைக்காக இந்த கஷேத்திரத்துல இது மாதிரி பேரு. மேலும் 108 வைணவ திருப்பதியில் மூன்றாவது திவ்யதேசம். எப்படி மூணாவது திவ்யதேசம்னாக்கா 12 ஆழ்வார்கள் மொத்தம். அந்த 12 ஆழ்வார்களும் போற்றி பாடியது ஸ்ரீரங்கம்ங்கிற ஒரே ஒரு திவ்யதேசம் தான். அதுக்கப்புறம் 9 ஆழ்வார்கள் பாடிய திவ்யதேசம்னாக்க பிரசித்தி பெற்ற திருப்பதி பாலாஜி வெங்கடேஸ்வர பெருமாள். அதுக்கப்புறம் 7 ஆழ்வார்கள் பாடல் பெற்ற திவ்ய கஷேத்திரம்னாக்க திருக்குடந்தை ஆராவமுதன் சக்கரபாணி சுவாமியை 7 ஆழ்வார்கள் மங்களாசாசனம் பண்ணியிருக்கார். 108 வைணவ திருப்பதியில் மூன்றாவது திவ்யதேசம். எதனால திவ்யதேசம்னு பேர் வந்தது அப்படின்னாக்கா 4000 பாசுரங்கள், இந்த 12 ஆழ்வாரும் சேர்ந்துட்டு 4000 பாசுரங்கள் பாடியிருக்கார். ஆழ்வார்கள் காலத்துக்கு அப்புறம் பல ஆயிரம் வருஷங்கள் ஆயிடுத்து, அது யாருமே எழுதி வைக்கல, ஏடுபடுத்தி வைக்கல, அது மறைஞ்சு போயிடுது. இங்க காட்டுமன்னார்குடி அப்படிங்கிற ஊர்ல நாதமுனிகள்னு ஒரு யோகீஸ்வரர் இருந்தார். அவர் இப்படி ஊர் ஊரா செவிச்சுட்டே வர இந்த காலத்துல கும்பகோணத்துக்கு வர வந்தாக்க ஆறா அமுதே அடியேன் உடலம் அப்படிங்கிற பாசுரத்தை சேவிக்கிறார். கேட்டா அமிர்தமா தேன் மாதிரி இருக்கே அப்படின்னு நினைச்சுட்டே இருக்கார். 10 பாசுரம் சேவிக்கிறார். அது கடைசியில ஆயிரத்துள் இப்பத்தும் அப்படின்னு முடிக்கிறார். 1000 பாசுரம் இருக்கா, 10 இவ்வளவு அமிர்தமா இருக்கே, மிச்சம் 990 வருமா அப்படின்னு அவள்கிட்ட கேட்கிறார் நாதமுனிகள். அவ சொல்றா, யாரும் எழுதி வைக்கல, எங்க தாத்தா சொன்னார், எங்க அப்பா சொன்னார், இப்படி செவிவழி செய்தியா வந்துட்டு இருக்கு, இதுதான் எங்களுக்கு தெரியும் அப்படின்னா. அப்படின்னா 1000 பாசுரம் எப்படி பார்க்கறது நம்ம அப்படின்னு விசாரிக்கும் பொழுது திருக்குருகூர் சடகோபன் வருது. திருக்குருகூர்னா ஆழ்வார் திருநகரி. அங்க நம்மாழ்வார் சடகோபன் இருக்க, அவர் போய் கேளும்போது தெரியும்னு சொல்றான். இந்த நாதமுனிகள் நேரா திருக்குருகூர் ஆழ்வார் திருநகரிக்கு போற. அங்க போனாக்க புளியமரத்து ஆழ்வார் அடியில நம்மாழ்வார் எழுதிருக்காரு. அவள்கிட்ட போய் கேட்கிறா, அந்த ஊர்ல போய் கேட்கிறா, உங்களுக்கு ஏதாவது தெரியுமா, பாசுரங்கள் தெரியுமா, ஆழ்வார் பாடியிருக்காளே, நான் கும்பகோணத்துக்கு போனேன், ஆறாம் தேதி 10 பாசுரம் சேவிச்சா அப்படின்னா. அது கூட எங்களுக்கு தெரியாது. ஆனா நம்மாழ்வார் விஷயமா கண்ணினும் சிறுத்தாம்பு அப்படின்னு ஒரு 10 பாசுரம் இருக்கு, அது எங்களுக்கு தெரியும் அப்படின்னு, அதை சொல்லுங்கோ அப்படின்னா அதை சொல்லி கொடுத்தா அந்த 10 பாசுரத்தை பாட்டு சொன்ன பகவான் நம்மாழ்வார் பிரத்யட்சமாகி 12,000 ஆவர்த்தி இதை சேவி உனக்கு நான் ஆழ்வாருடைய பிரசாதமா பிரபந்தங்கள்லாம் தரேன் அப்படின்னு. அவர் யோகீஸ்வரர். 12,000 ஆவர்த்தி அந்த கண்ணினும் சிறுத்தாம்பு அப்படிங்கிற பாசுரத்தை சேவிச்ச நம்மாழ்வார் பிரத்யட்சமாகி அவர் அருளி செய்த 4 பிரபந்தங்களையும் கொடுத்தார். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம் வாங்கிட்டார் நாதமுனிகள். போருமா இன்னும் வேணுமான்னு கேட்டார். இன்னும் இருக்கா தெரியாதே அப்படின்னார். ஏனைய 11 ஆழ்வார்கள் பாடிய பிரபந்தம் இருக்கு, அதையும் வாங்கிக்கோன்னு எல்லா ஆழ்வார்கள் பாடிய பிரபந்தத்தையும் நம்மாழ்வார் முகேன நாதமுனிகள் உபதேசம் பண்ணார். அந்த நாதமுனிகள் தான் அதை மேடுபடுத்தி எழுதி வச்சு அதுக்கு தாளம் பண் இதெல்லாம் அமைச்சு அதை எப்படி சேவிக்கணும் அப்படின்னு எல்லா கோவில்களையும் வழங்கியவர் நாதமுனிகள். இதுக்கு மூல காரணம் யாரு? ஆராவமுதன். அந்த ஆராமுதனுக்கு திராவிட ஸ்ருதி தர்ஷகாய நமஹா, தமிழ் வேதம் தந்த வள்ளல் அப்படின்னு பேரு. இன்னைக்கு நம்ம பல்லாண்டு பல்லாண்டு சேவிக்கிறோம், திருப்பாவ மார்கழி திங்களும் சேவிக்கிறோம்னாக்க அது ஆறாவது நாள் தான் கிடைச்சது அப்படின்னு பெரியவர்கள்லாம் சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட கும்பகோண கஷேத்திரத்துல சூரிய பகவான் தனக்கு மிஞ்சின ஒளி இல்லை அப்படின்னு ஒரு கர்வத்துல இருந்தார். தேவர்கள்லாம் பிரார்த்தனை பண்ணா சார்ங்கபாணிய, இந்த சூரியன் ரொம்ப தகிக்கிறானே, அவனுக்கு ஏதாவது வழி பண்ணுங்கோ அப்படின்னு தன்னுடைய வலது கையில் உள்ள சக்கரத்தை ஆகாசத்தை நோக்கி பிரயோகம் பண்ணார். இந்த சுதர்சன சக்கரமானது ஆகாசத்துக்கு போச்சு. நம்ம நித்தியம் பார்த்துட்டு இருக்கிறது ஒரே ஒரு சூரியன். ஆனா பகவான் கையில் உள்ள சக்கரமானது கோடி சூரிய பிரதீகாசாய நமஹா. கோடி சூரியன் சேர்ந்தா என்ன ஒரு தேஜஸோ சக்தியோ அதுதான் அந்த சுதர்சன சக்கரம். இவர் ஆகாசத்துக்கு போகும்போது சூரியன் தன்னுடைய பலத்தெல்லாம் இழந்து சரணாகதி பண்ணி அந்த சக்கரத்தாழ்வாண்ட வேண்டிண்டு காவேரி கரையில அவருக்கு அவபிருத ஸ்நானம் பண்ணி இந்த சக்கரபாணி கோயில் அப்படின்னு காவேரி கரையிலேயே இருக்கு. அங்க சக்கரபாணி சுவாமிக்குன்னு தனி கோயில், தனி விமானம், தனி பிராகாரம், தனி கோயில் நாச்சியோட சூரிய பகவான் பிரதிஷ்டை பண்ணி சக்கரபாணி சுவாமி அப்படின்னு எழுந்தருள பண்ணார். அவருக்கு மாசி மாசம் உற்சவம், மகாமக உற்சவம் எல்லாம் சூரிய பகவானே பண்ணியிருக்கார். ஒரு கோயில்னாக்க அதுக்கு நிறைய சன்னதிகள் உண்டு. மகாலட்சுமி சன்னதி அப்படின்னாக்கா தனாகர்ஷணம், பணங்காசு வேணும். தன்வந்திரி சன்னதி அப்படின்னாக்கா ஆரோக்கியம், உடம்பெல்லாம் வியாதி இல்லாம இருக்கணும். அதே மாதிரி ஒவ்வொரு சன்னதி உண்டு. சக்கரத்தாழ்வான் சன்னதினு ஒண்ணு எல்லா கோவிலையுமே இருக்கும். எதற்காகனாக்க ரட்சிக்கணும், அந்த மக்களை காப்பாற்றணும், ரட்சிக்கணுங்கிறதுக்கோசரம் ஒரு கோவில்ல தனியா சக்கரபாணி சுவாமிக்கு சன்னதி இருக்கும். ஸ்ரீரங்கம், காஞ்சிபுரம், திருமுகூர்லாம் இருக்கு. ஆனா கும்பகோணத்துல சாரங்கபாணி கோயில்ல அது சன்னதி கிடையாது. ஏன்னாக்க சக்கரபாணி சுவாமிக்கு தனியான ஒரு கோயில், தனி விமானத்தோட உலக சம்ரட்சணம், உலகத்தில் உள்ள எல்லாரையும் காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்கோசரம் சக்கரபாணி சுவாமி இங்க எழுந்தருளி இருக்கார். அதற்கு பக்கத்தாப்பிலேயே ராமசுவாமி கோயில்னு இருக்கு. என்ன விசேஷம் அப்படின்னாக்க, ரகுநாத நாயக்கர், அச்சுத நாயக்கர், விஜயநாயக்கர் அவ காலத்துல கோவிந்த தீட்சிதர் அப்படின்னு கும்பகோணத்தை சேர்ந்தவர், அவருக்கு மந்திரியா இருந்தார். அந்த கோவிந்த தீட்சிதர் என்ன பண்ணாருனாக்க, இந்த Kumbakonam கஷேத்திரம் மகாத்மியம்.